அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது கோடீஸ்வரனாக்கும் குபேர ரகசியங்கள். வந்த செல்வத்தை நம்ம மதிச்சு போற்ற ஆரம்பிக்கணும். வராத வருமானத்தை எண்ணி ஏங்கக்கூடாது. அவற்றின் மீது நம்ம ஆசையும் வைக்க கூடாது. பணம் வந்தால் வாய்ப்பிழந்த ஏழைகளுக்கு வாரி வழங்கி வள்ளலாவேன் அப்படின்னு இறைவனிட திரும்ப திரும்ப நம்ம கூறணும். குபேர வாசலை திறந்து விடுவார். வரவு செலவு கணக்க முறையா வைத்திருப்போருக்கு கணக்கின்றி செல்வம் வழங்க வேண்டும் அப்படிங்கிறது தெய்வத்தோட சட்டம். கணக்கு வைத்து வாழுங்கள், கணக்கின்றி செல்வம் குமிய ஆரம்பிக்கும். பணத்தை பிறருக்கு கொடுக்கும் போது அந்த பணத்தோட தலைப்பகுதி நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி நம்ம பணத்தை கொடுக்கணும். இது பிரியா வர நமக்கு தர மாதிரி ஒரு அர்த்தம். அதாவது அந்த பணம் திரும்பி நம்ம கிட்டே வர மாதிரி இருக்கும். வாடகை, பலசரக்கு, பால் பாக்கி என பணத்தை பிறருக்கு நம்ம எப்பெல்லாம் கொடுக்கும் போதும் சீக்கிரம் ஏதாவது ஒரு வழியில எங்கிட்டயே வந்து சேர் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டே நீங்க இந்த பணத்தை கொடுக்கணும். எப்படி ஈரம் ஈரத்தை ஈர்க்கிறது போலதான் பணம் பணத்தை ஈர்க்கும். அதனால உங்களோட பர்ஸு, வங்கியில, உங்க பீரோல எப்பயுமே பணம் இல்லாம இருக்கவே கூடாது. ஒரு சின்ன தொகையாவது எப்பயுமே அதுல இருந்துட்டே இருக்கணும். அதே போல ஒரு குறிப்பிட்ட தொகையை வச்சு பழகுங்க. தினமும் நீங்க அந்த பணத்தை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணம் அதிகப்படியா வந்து சேர ஆரம்பிக்கும். அடுத்து, தூய்மை இல்லாத இடத்துல திருமகள் நுழைய மாட்டாங்க. நம்மளோட வீடு, அலுவலகம், கல்லாப்பெட்டி, பணப்பை என செல்வம் புழங்கக்கூடிய இடங்களை எப்போதுமே ரொம்ப சுத்தமா வச்சுட்டு அதை பராமரிக்கணும். வணிகம், தொழில், அலுவலகங்கள் பணி மலர்ச்சியுடனும் விளையாட்டாவும் செய்யுங்க. சிரிப்பவர்களை பார்த்தாவே செல்வலட்சுமி வருவாங்க. சிடுமூஞ்சிகளையும் அழுமூஞ்சிகளையும் பார்த்தா மூதேவிதான் விரும்பி வருவாங்க. அதனால எப்பயுமே சந்தோஷமாவும் சிரிச்ச முகத்தோட இருங்க. அதே போல எப்பயுமே நீங்க யாராவது ஏழ்மையான நிலையில் இருந்து அதிகப்படியா வருமானம் எடுத்து லைஃப்ல முன்னேறினவங்களோட படத்தை உங்க கூடயே வச்சுக்கோங்க. காரணம், அது உங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனா இருக்கும். அதாவது பில்கேட்ஸ், ஆபிரகாம் லிங்கன் இவங்கள மாதிரி யாராவது ஒருத்தரோட படத்தை உங்களோட பாக்கெட்ல வச்சுக்கோங்க. இது அவங்கள பார்க்கும்போது நம்மளோட வாழ்க்கையிலும் நம்ம அது போல முன்னேறணும் அப்படின்னு நமக்கு தோண ஆரம்பிக்கும். அடுத்தது, குபேரரோட மந்திரத்தை தினமும் குறைஞ்சது ஒரு 7 முறையாவது நீங்க உச்சரிச்சுட்டு வரப்ப குபேரரோட அனைத்து சம்பத்தும் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குபேரரோட படத்துக்கு பூவும் காசும் போட்டுட்டு குபேரரை 108 முறை அவரோட மந்திரங்கள் சொல்லி குடும்பத்தோட நம்ம வணங்கி வந்தா நம்மளோட வருமானம் பெருக ஆரம்பிக்கும். இப்ப நம்ம அதற்கான மந்திரங்களும் பார்க்க ஆரம்பிக்கலாம்.